உங்களுக்கு சுகர் பிபி வராமல் இருக்கணுமா? மாதவிடாய் பிரச்சனைக்கு முழுமையான ஒரு தீர்வு வேணுமா? இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப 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 முக்கியமானதுங்க. அறு சுவைகளில் ஒரு சுவையான இந்த துவர்ப்பு சுவையை எத்தனை பேர் தங்களோட உணவுகளில் சேர்த்துக்கிறீங்க? உங்களுக்குள்ளே நீங்களே ஒரு கேள்வி கேட்டு பாருங்கள். மாதுளம் பழத்துக்கும் இந்த துவர்ப்பு சுவைக்கும் என்ன சம்மந்தம் இருக்கும்னு நிறைய பேர் நினைக்கலாம். மாதுளம் பழம் வந்து இனிப்பாக தாங்க இருக்கும். ஆனால் இந்த துவர்ப்பானது வந்து இதோட தோல் தாங்க அதிகமான துவர்ப்பு சுவை இருக்கும். இந்த மாதுளம் பழத்தில் பார்த்தீங்கன்னா அபரிவிதமான மந்திர சக்தி இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் வந்து சக்திகள் இருக்குது. high immunity power எதில் எதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதுளம்பழ தோலில் அதிகமாகவே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த தோலில் பார்த்திங்கன்னா பாலிஃபினைல் அப்படிங்கிற ஒரு காம்பனண்ட் இருக்கனால நம்ம உடம்புல உற்பத்தி ஆகக்கூடிய cancer செல்களை வந்து வேரோடு அழிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த mathulai தோலுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய டெத் வந்து நடக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா cancer தான். மூணு வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பாதிக்கப்படுற ஒரு நோய் cancer. அது வராமல் தடுக்கணுன்னா இந்த மாதுளம்பழ சாறை தினமும் ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இம்யூனிட்டி பவர் அதிகமாகும், பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்காது, ரத்த சோகை அதிகமாக இருக்காது, விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்கனால நம்ம உடம்புக்கு தேவையான high immunity power வந்து இந்த மாதுளம்பழ தோல்லேருந்து நமக்கு கிடைக்குதுங்க. ஆட்டோ இம்யூன் பிரச்சனைனால நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முடக்குவாதம் வருது. அந்த முடக்குவாதத்தை சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த மாதுளம்பழ தோலுக்கு இருக்குதுங்க. நம்ம மூளையோட செயல்பாட்டை வந்து நல்லா இயங்க செஞ்சு அதோட நினைவாற்றலை வந்து அதிகரிக்கக்கூடிய தன்மை இந்த மாதுளம்பழ தோலுக்கு இருக்குது. இந்த மாதுளம்பழ தோலில் tea மட்டும் நீங்கள் வச்சு குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இதய சம்பந்தமான எந்த நோயுமே வராது. நான் அடித்து சொல்வேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வராதுங்க. ஏன்னா ரத்த குழாயில் அடைச்சிருக்க அடைப்பெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்குது. ரத்த ஓட்டத்தை சீராக்கி இதய சம்பந்தமான ரத்த அழுத்த நோய் வராமல் தடுக்குது. பெண்களுக்கு கருப்பை நோய் வராமல் தடுக்குது. கருப்பை சம்பந்தமான கருப்பை கட்டி, மலட்டுத்தன்மை, கருச்சிதைவு, மாதவிடாய் பிரச்சனை, கருப்பை பிரச்சனைன்னு இப்படி எந்த பிரச்சனையுமே வராமல் தடுக்கக்கூடிய சக்தி இந்த மாதுளம்பழ தோலுக்கு இருக்குது. அதனால தாங்க இந்த மாதுளம்பழத்தில் அபரிவிதமான மந்திர சக்தி இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாக எல்லாத்துக்குமே காமனான ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அது சுகர் ப்ரெஷர் தாங்க. முப்பது வயசுலேயே இந்த ப்ராப்ளத்துக்கு வந்து எல்லாருமே அடிக்ட் ஆயிடுறாங்க. இந்த mathulai tea மட்டும் நீங்கள் குடிங்க, உங்கள் சுகரும் பிபியும் நல்லா கண்ட்ரோலில் இருக்கும். இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்க, பீரியட்ஸில் டைமில் அந்த டைமில் வலி ஏற்படுறவங்க, இது எல்லாத்துக்குமே வந்து இதுக்கு ஒரு முழுமையான தீர்வுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முழுமையான தீர்வு இது. இப்போ இந்த மாதுளம்பழ தோலில் நம்ம அருமையான ஒரு tea போடலாம். அது எப்படி போடணும்னு நான் சொல்கிறேன். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் சிறிதளவு மஞ்சத்தூள், சிறிதளவு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
இது கூட நீங்கள் சீரகம், ஆவாரம், ஆவாரம் பூ, வெந்தயம் இது கூட ஆட் பண்ணி நீங்கள் செய்யலாம். நான் இது மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடயே ஒரு மாதுளம்பழம் தூளை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுலேருந்து நீங்கள் தினமும் ஐம்பது எம்எல் மட்டும் குடித்தா போதும். ஒரு டம்ளர் குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கனால சிலர் வந்து குடிக்கிறதுக்கு வந்து கஷ்டப்படுவாங்க. அதனால் அவங்க தேன் அல்லது நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி இந்த மாதிரி மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிக்கோங்க முடிஞ்ச வரைக்கும். இதை மட்டும் நீங்கள் பயன்படுத்தி வந்தீங்க அப்படின்னா இதில் இருக்க மருத்துவ குணங்கள் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதுளம்பழ தோலை tea வச்சு நம்ம குடிக்கிறனால முடக்குவாதம் வந்து க்யூர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க தேசிய மருத்துவ நூலகத்தில் இதை பற்றின ஒரு ஆய்வே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, அலர்ஜினால் கஷ்டப்படுறவங்க அலர்ஜி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த mathulai teaயை ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் குடிச்சிட்டு வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக சரியாயிரும். காலங்காலமாக மாதுளம்பழத்தை சாப்பிட்டுட்டு மாதுளம்பழத்தை தோலை தூக்கி தான் எறிவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் இதில் இருக்க மருத்துவ குணங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. Vitamin C, vitamin K, magnesium, iron சத்து இப்படின்னு ஏகப்பட்ட சத்து வந்து இந்த mathulai தோலுக்கு இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த tea வந்து குடிச்சிட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த mathulai tea கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டு தான் கொடுக்கும். நான் கொடுத்துட்ருக்க மெடிக்கல் இன்ஃபர்மேஷன் எல்லாமே டாக்டர்ஸோட ஆலோசனைப்படி தான் நான் கொடுத்துட்ருக்கேன். அவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேன்சர்னால் பாதிக்கப்பட்டு இறந்து போயிடுறாங்க. அதனால் cancer பற்றின ஒரு விழிப்புணர்வாக, ஒரு அவேர்னஸாக இந்த வீடியோ இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் நான் அந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறந்துடாதீங்க.